Hi friends, welcome to Sangavi Samayal. இப்போ வந்து நாங்கள் வந்து Sunday special non veg lunch menu பார்க்க போகிறோம். எங்கள் அக்கா வீட்டிலேருந்து நான் சென்னைக்கு ரிட்டர்ன் வந்து கிளம்புறேன். அதனால ரொம்ப சூப்பரான ஸ்பெஷலான lunchmenu செஞ்சுருக்காங்க, வாங்க பார்க்கலாம். சுட சுட சோறு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் வவா ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்ததாக இது வந்து மீன் குழம்பு, தெரியுதா? எல்லாமே எங்கள் அம்மா தான் பண்ணாங்க. மீன் குழம்பு. அடுத்ததா சிக்கன், நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி. இப்போதான் இது எடுத்து ரொம்ப சூடாக இருக்குது. நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி. அதுக்கப்புறமா மட்டன் குழம்புங்க. இன்னைக்கு வந்து சூப்பரான மட்டன் குழம்பு, சிக்கன் நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி, மீன் குழம்பு, மீன் வறுவல், சுட சுட சோறு. வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நான் வந்து மத்தியானம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு 4 o'clockலாம் நான் வந்து ரிட்டர்ன் வந்து சென்னை கிளம்புறேன். நான் ஏற்கனவே ஒரு shorts வந்து காலையிலே போட்டுட்டேன். அதனால இந்த shorts நாளைக்கு தான் வரும். நீங்கள் என்ன சண்டே ஸ்பெஷல் என்ஜாய் பண்ணீங்க லஞ்ச் பண்ணி அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Bye friends.